அமெரிக்கா அடிச்சும் ஈரான் ஆட்டம் காட்டலையாம். யுரேனியம் எஸ்கேப், என்னடா நடக்குது அங்க? நேத்து இஸ்ரேல் ஈரான் சண்டையில அமெரிக்கா திடீர்னு உள்ள வந்து ஈரானோட மூணு அணுசக்தி நிலையங்கள் மேல தாக்குதல் நடத்துச்சு. குறிப்பா ஃபோர்டோவ் அணுலை மையத்துல இருந்த யுரேனியம் அழிஞ்சு போச்சுன்னு அமெரிக்கா சொல்லுது. ஆனா செயற்கைக்கோள் படங்கள் வேற கதைய சொல்லுதுங்க. நம்ம ஊர்ல மழை வரும்னு எதிர்பார்க்கிற மாதிரி ஈரான் இந்த தாக்குதலை எதிர்பார்த்துருச்சு போல. ஐநா அணு ஆயுத ஆய்வாளர் டேவிட் ஆல்பிரைட் அந்த ஆலையே காலின்னு சொன்னாலும் சாட்டிலைட் பட நிபுணர்கள் பூமிக்கடியில என்ன ஆச்சுன்னு தெரியலன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம வல்லுநர்கள் வேற ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுறாங்க. அமெரிக்கா தாக்குறதுக்கு முன்னாடியே ஃபோர்டோவ்ல இருந்த யுரேனியத்தை ஈரான் பாதுகாப்பான இடத்துக்கு மாத்தி இருக்கலாம்னு சொல்றாங்க. அதுவும் அமெரிக்கா, இஸ்ரேல், ஐநா யாருக்கும் தெரியாத இடத்துல பதுக்கி வச்சிருக்கலாம்னு சொல்றதுதான் இந்த செய்தியில ட்விஸ்டே. ஏன்னா தாக்குதலுக்கு முந்தின வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் ஃபோர்டோவ்ல ஏகப்பட்ட நடமாட்டம் இருந்திருக்கு. வாகனங்கள் நீண்ட வரிசையில நின்னுருக்கு. இத வச்சு பார்த்தா அறுபது சதவிகித யுரேனியத்தை ஈரான் வெளியேத்தி இருக்கலாம்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அதாவது அமெரிக்கா தாக்கினாலும் ஈரானோட அணுசக்தி திட்டம் மொத்தமா அழியல, ஒரு சில வருஷம் தாமதமாகலாம், அவ்வளவுதான். இதுக்கப்புறம் என்ன நடக்கப் போகுதுன்னு உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.